உங்களுக்கு ஒரு சிறிய செய்தி நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, மத்தேயு 25வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை இப்போ நம்ம வாசிக்க கேட்போம்.
மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
என்ன அப்படின்னா, இந்த செய்திக்கு தலைப்பு என்ன தெரியுமா? வர தாமதித்த போது. 10 பெண்கள் இயேசுவை எதிர்கொண்டு வரும்படி மணவாளனை சந்திக்க 10 கன்னிகைகள் புறப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் கேட்டுக்கோங்க. தெரிஞ்சவங்களுமே இதில் என்ன வர தாமதித்த போது அப்படிங்கிற தலைப்பில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதில் 5 பெண்கள் வந்து திரியோட திரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, எண்ணெய் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே 5 பேர் விளக்கை கொண்டுக்கிட்டு வராங்க இயேசுவை சந்திக்க. இன்னும் 5 பேர் என்ன செய்தாங்க அப்படின்னா, திடீர்னு எண்ணெய் காணாமல் போயிட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெயும் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ 10 பெண்கள் ஒன்று போல் புறப்பட்டு போகிறாங்க. போகும்போது என்ன ஆயிட்டு அப்படின்னா, நான் அதுக்கு வசனம் வாசிக்கிறேன், அதுதான் இப்போ வாசித்தது. நீங்கள் மத்தேயு 25 3வது வசனத்தை வாசிக்கங்க.
புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை.
புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. சரி, நேரம் ஆயிட்டுனா என்ன செய்ய, திரி அணைஞ்சிடக்கூடாது இல்லை. எப்படியுமே சிறு விளக்கானாலும் நமக்கு எண்ணெய் குறையும் போது எண்ணெய் ஊற்றணும்ல. அதனால் 5 பேர் கொண்டு போனாங்க, 5 பேர் கொண்டு போகவில்லை. இப்போ நீங்கள் 4வது வசனத்தை பாருங்களேன்.
புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள்.
புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். புத்தி இருக்கிறவங்க அவங்க என்ன நினச்சாங்க, அவங்க புத்தி வந்து வேலை செய்து நம்ம தீவெட்டி கூட கொஞ்சம் எண்ணெயும் கொண்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கள் பாத்திரங்களிலே 5 பேரும் ஒரு பாத்திரம் கூட இல்லை. சரியா கவனிச்சுக்கோங்க, 5 பெண்கள் இருக்காங்க, ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிடுவோமா அப்படின்னு வைக்கல. 5 பெண்களுமே 5 பாத்திரத்தில் எண்ணெய் வைத்து கொண்டார்கள். இதான் புத்திங்கிறது, இந்த ஞானம் அறிவு அப்படிங்கிறது. திடீர்னு அந்த ஒரு பாத்திரத்து எண்ணெயை 5 பேரும் ஷேர் பண்ணி திருப்பியும் மணவாளன் வர தாமதிச்சாச்சுன்னா எல்லாருமே 10 பேருமே அவுட் ஆகிடுவாங்க. அதனால் அவங்க புத்தியோடு செய்தாங்க. அவங்களும் 5 தங்கள் தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் எடுத்துக்கொண்டு போனார்கள். இன்றைக்கு நமக்கு இதில் ஏசப்பா சொன்ன ஒரு பாடம், நாமும் புத்தியாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ வயசு வரைக்கும் நம்ம வாழ்ந்தாலும் நமக்கு அந்த புத்தி என்பது வேண்டும், ஞானம் என்பது வேண்டும். ஞானம், புத்தி, அறிவு என்பது வந்து ஒரு முக்கியமானது. ஆனால் அது தேவனிடத்துல இருக்கிறது. நிறைய நேரங்களில் நினைக்கிறோம், நமக்கு ஞானமே இல்லையே, நமக்கு புத்தியே இல்லையே, அறிவே இல்லாமல் இப்படி செய்துட்டோமே, இப்படி ஆகிட்டே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நாம் அதை தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து நான் உங்களுக்கு வசனம் 5வது வசனம்.
மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். மணவாளன் வர தாமதித்த போது, அதாவது வெயிட் ஆகுது, வெயிட்டிங்கில் தேவன் இயேசப்பா மணவாளன் வர கொஞ்சம் தாமதமாகுது. அப்போ தாமதமாகும்போது எல்லாருக்குமே என்ன வந்துட்டுன்னா தூக்கம் வந்துட்டு. தாமதமான போதும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா அலாட்டாக இருக்கணும். இவங்க தாமதித்த போது எல்லாரும் தூங்கி விட்டார்கள். 6வது வசனம்.
நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக
நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று.
புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று.
இவங்க நேரத்தோட போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 6 மணிக்கெல்லாம் போயிருப்பாங்க. இப்போ நேரம் ஆயிட்டு 6 மணி 7 ஆகி 8 ஆகி 9 ஆகி 10 ஆகி 11 ஆகி 12 அப்படி ஆகும்போது எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஆனால் திடீர்னு நடு ராத்திரியிலே ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம் அப்படின்னா, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக எல்லாரும் கிளம்புங்க புறப்படுங்கன்னு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டவுடனே எல்லாருமே எழும்பிட்டாங்க. எப்படி இந்த 5 புத்தியுள்ள பெண்களும் 5 புத்தி இல்லாத பெண்களும் எழுந்து விட்டார்கள். எழுந்து என்ன செய்தாங்க அப்படின்னா 7வது வசனம், அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள்.
அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள்.
10 பெண்களும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு என்ன செய்கிறாங்க, சரி நம்ம தீவெட்டியை சரி பண்ணலாம், ஆண்டவர் வந்துட்டாங்க, மணவாளன் வந்துட்டார் அப்படின்னு எல்லாரும் ஆயத்தப்படுத்துகிறாங்க. ஆயத்தப்படுத்தும் போது என்ன நடக்குன்னு பாருங்க. 8வது வசனம், புத்தி இல்லாதவர்கள் ம் ம்
புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகளை அணைந்து போகிறதே என்றார்கள்.
இப்போ என்ன அப்படின்னா 10 பேர் எந்திரிச்சிட்டாங்க, எல்லாரும் ஆயத்தப்படுத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த புத்தி இல்லாதவங்க வந்து புத்தி உள்ளவங்க கிட்ட, அதாவது எண்ணெய் இல்லாதவங்க எண்ணெய் உள்ளவங்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டி அணைஞ்சு போதே, ஐயா கொஞ்சம் எனக்கு எண்ணெய் தர மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக 9வது வசனம், ஆ ம் அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள்
புத்தியுள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள்.
இது வந்து நாங்கள் உங்களுக்கு 5 பேர் நாங்கள் தந்துட்டோம், அவங்க 5 பேருக்கும் அப்படின்னா எங்களுக்கும் காணாமல் போயிடும், உங்களுக்கும் காணாமல் போயிடும், விளக்கு அணைஞ்சிரும், மணவாளனை எதிர்கொண்டு போக முடியாது. அதனால் நீங்கள் விற்கிறவங்ககிட்ட போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த அவங்களும் அப்படியே அவங்க வாங்கி கொள்றதுக்காக அவங்க போயிட்டாங்க. அவங்க வெளியே போயிட்டாங்க. மணவாளன் வந்து விட்டார், வந்து விட்டார். அது நீங்கள் வாசிங்க 10வது வசனம்.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார்.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
கதவும் அடைக்கப்பட்டது.
கதவும் அடைக்கப்பட்டது. இப்போ ஐந்து புத்தி உள்ள பெண்கள் தங்கிட்ட இருந்த எண்ணெயை ஊற்றிட்டாங்க. ஊற்றின உடனே திரி நல்லா எரிய ஆரம்பிச்சுட்டு, ஆரம்பித்த உடனே மணவாளன் வந்து விட்டார். வந்து விட்ட உடனே இந்த 5 புத்தி உள்ள பெண்களும் மணவாளனோடு போய்விட்டார்கள். கதவையும் பூட்டியாச்சு.
அதுக்கு பிறகு என்ன நடக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். 11வது வசனம்.
பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள்.
பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு
அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
இப்போ கதவு அடைக்கப்பட்டாச்சு. மற்ற 5 கன்னிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு கதவு திறக்க வேண்டும் அப்படிங்க. அதுக்கு உள்ளிருந்து என்ன பதில் வந்துச்சுன்னா, நான் உங்களை அறியேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் என்ன நான் உங்களுக்கு மெயினான ரீசன், மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்ல வரேன். எண்ணெய் எதை குறிக்கும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. இப்போ இவங்க ஆவியிலே அனல் இல்லாமல் சோர்ந்து போனது தான் அந்த எண்ணெய் குறைந்தது. எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இவங்க வந்து எண்ணெய் குறையிறது வந்து திருப்பி கடையில் போய் வாங்கி கொள்ளுகிறது என்ன அனுபவம் அப்படின்னா, திருப்பி வீட்டில் போய் ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ணி பைபிளை வாசித்து ஜெபம் பண்ணி அந்த அணைந்து போன குறைந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கையை மீண்டுமாக எழுப்புகிறதற்காக அவர்கள் சென்று விட்டார்கள். அதுதான் அவங்க திருப்பி எண்ணெய் வாங்கிட்டு வர்றது. கடையில் போய் எண்ணெய் வாங்கிட்டு வர்றதுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து திருப்பி தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உற்சாகப்படுத்துறது, முயற்சி பண்ணுறது, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வர தாமதித்த போது ஆண்டவர் ஏற்கனவே வந்துவிட்டார், அவர்களும் போய்விட்டார்கள், கதவும் அடைக்கப்பட்டது. அப்போ என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்ம புத்தி இல்லாமல் இருக்கக்கூடாது. எப்பவும் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவரோடு வாழ்கின்ற வாழ்க்கைக்குள்ளாக நாம் இருந்து கொள்ள வேண்டும். திருப்பி போய் ஃபாஸ்டிங் இருந்து எல்லாரும் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நம்ம ஆவியில் அனலாக மாறி வந்து இங்கே இருக்கும்போது அதுக்குள்ளே கதவு அடைக்கப்படுகிறது. அதனால் வர தாமதமாகுது. இந்த நாட்களிலே இயேசுவானவர் வருகிறார் என்று சொல்லுகிறோம், அவர் தாமதமாகுது. நீங்களும் புத்தில்லாத பிள்ளைகளைப் போல நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நாம் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி பாட்டு பாடி ஆராதனையில் கலந்து உற்சாகத்தோடு எப்படினாலும் கர்த்தரை துதித்து பாடி நம்ம இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியப்பட்டு எண்ணெயோடு காணப்பட வேண்டும். அப்போ மணவாளன் எப்போ எக்கலசத்தை ஊதினாலும் அவரை சந்திக்கலாம். எல்லாவற்றிலும் ஆயத்தமாக இருக்கணும். ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே நம்ம வெளியே உண்மையுள்ளவர்களாக, கடன் பாரம் இல்லாதவர்களாக, அசுத்தம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. பரிசுத்தமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், துதித்து கொண்டு இருக்க வேண்டும். எப்பொழுது ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம ரெடி ஆயத்தமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் எல்லாரோடும் சமாதானமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது மணவாளன் வர்றப்ப நம்ம அவரை சந்திப்போம்.
மற்றவங்களுக்கு கதவு அடைக்கப்படும். ஆயத்தமாய் இருக்கிற நாம் எல்லாரும் கண்டிப்பாக கிறிஸ்துவோடு கூட நம்ம மணவாளனாக அவரை நம்ம சந்தித்து நம்ம வாழ்ந்திருப்போம். அதனால் வர தாமதித்த போது அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் இப்போ லேட் பண்ணுறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. திடீர்னு வருவார். நம்ம அதுக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஜெபித்து விழித்து காத்திருந்து அந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நமக்குள்ளே வைத்து அவரை எதிர்கொண்டு போக எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.